ஏடுகொண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா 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 கோவிந்தா.
சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். பத்மநாப சுவாமிக்கு, நாச்சியாருக்கு, ராமா ருக்மிணி சமேத நவனீத கிருஷ்ண பெருமாளுக்கு, ஆஞ்சநேயருக்கு, கருடாழ்வாருக்கு. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
இன்றைக்கு செலவு தந்த ராதாகிருஷ்ணன் வாழியே, என்றும் அவர் குடும்பம் வாழியே. இன்றைக்கு செலவு தந்த ராதாகிருஷ்ணன் வாழியே, என்றும் அவர் குடும்பம் வாழியே. என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழி வாழியே. என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழி வாழியே.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தோள் மாலே மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி காப்பும் அடியோடு நின்னோடு பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாய் நின் மலர் மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் ஜோதி சுடர் வளர்துறையும் ஆழியும் பல்லாண்டு. படைபோருக்கு முழங்கும் பாஞ்சசன்னியமும் பல்லாண்டு. வாழி திருவாய் மொழிப்பிள்ளை மாதவன் வாழும் மணவாளன் மாமுனியன் வாழியவன் மாறன் திருவாய் மொழிப்பெருளை மாநிலத்தோர் தேடிப்பறை செய்தாமரை தாளினை வாழியை செயலை வாழி திருநாவி வாழியை துயிர்மார்பும் பூநூலும் வாழியை சுந்தர திருத்தோளினை வாழியை
கையுமேந்திய முக்கோலும் வாழியை கருணை பொங்கிய கண்ணினை வாழியை பொய்யில்லாத மணவாள மாமுனி உந்தி வாழி புகழ்வாழி வாழியை அடியார் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ்க கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும். என்னை போல் பிழை செய்வார் உலகில் உண்டோ? உன்னை போல் பிழை பொறுப்பார் வல்லார் உண்டோ? அனைத்துக்கெல்லாம் வாழ பிறந்த ஏகாந்த மாமுனிவன் இந்த ஏழைக்கிறங்கேன் அடியேன் ராமானுஜ தாசா. நமோ நாராயணா.
ஓம் பூர்புவஸ்வதஸ்ஸவிதுரண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி தீயோ யோ நः பிரச்சோதயாத். தூபமாக்ரயாமி, தீபம் தர்சயாமி, தேவசர்ய பிரசன்ன சித்தி பிரதியாமி. அம்சோபரதர்சமே பிராணே ஸ்வஹா, பானே ஸ்வஹா, விமானே ஸ்வஹா, இதரஸ்யः பிரகவனே ஸ்வஹா. தூபதீப நைவேத்யம் நிவேதயாமி. மூலமந்திரம் யதா சப்தய சமர்ப்பய பிரார்த்தய. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ திருடः பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ நர்சிம்ம பிரச்சோதயாத். அகிலாண்ட பிரதாய பரிபூர்ண கிருபாகர சித்தியர்த்தமஸ்து.
இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு பிறகு அது நமக்கு சொல்லக்கூடிய தாத்பரியம் என்ன என்பதை சிந்திப்போம். கனைத்திளங் கச்செருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இன்றைய 12வது நாள் பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அருமையாக ஆரம்பிக்கிறார். ஒரு இயற்கை வர்ணனையை நமக்கு ஆரம்பிக்கின்றார். ஒரு கன்று, அந்த கன்றுக்கு எருமை மாடு பால் சுரந்து கொடுக்கக்கூடிய அந்த வர்ணனை காட்சியை நமக்கு அப்படியே கண் முன்னாடி காட்டுகின்றார். கனைத்து இளம் கச்சி எருமை கன்றுக்கு நினைத்து முலை வழியே நின்று பால் சோர அப்படின்னு ஆரம்பிக்கின்றார். இந்த எருமை மாடு அப்படிங்கிறது மாடுகளிலேயே ரொம்ப மந்தமானது.
அந்த எருமை கண்ணுக்குட்டி வந்து நிக்குது தாய்கிட்ட. அந்த கண்ணை பார்த்த உடனேயே இந்த தாய்க்கு பால் சுரந்து வந்து அந்த கன்றின் பசியை ஆற்றுகிறது. அப்படி சுரந்த அந்த பால் என்ன ஆகுதான், அப்படியே வாசல் வரைக்கும் வந்து ஓடிக்கிட்டு இருக்குதே, அதெல்லாம் சேராகி போச்சே, அந்த சேத்துல தானே நாங்கள் நின்று உன்னை கூப்பிடுறோம், ஏ பெண்ணே அது தெரியாம நீ தூங்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு ஒரு இயற்கை காட்சியை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு இந்த பாசுரத்துல வர்ணித்து காட்டுகிறார். இதை வெறும் இயற்கை காட்சியாக மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இங்க ஒரு எரும மாடுன்னு குறிப்பிட்டு இருக்கிறார். மாடு அப்படிங்கிறது பசு, பசுனா நம்ப, ஆன்மாக்களுக்கு பசு என்கின்ற பெயர் உண்டு. அதுபோல இறைவன் பதியானவர். அங்கே கண்ணன் பதியாகவும் நாமெல்லாம் மாடாகவும் வர்ணிக்கப்படுகின்றோம். இப்ப இப்படி நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் ஒரு தாய் பசுவாக இருந்தாலும் நாம் ஒரு கன்றுக்குட்டியாக இருந்தாலும் போய் அப்படி நின்ன உடனே, நம்மளை பார்த்த உடனேயே கண்ணனுக்கு அப்படி தாய்மையின் மிகுதியினால அன்பு சுரந்து வழிகின்றதாம். அந்த அன்பை அனுபவிக்காது அருள் பாலை சுரந்து வருகின்ற அமுதப்பாலை அனுபவிக்காது பெண்ணே இப்படி உறங்கி கொண்டிருக்கிறாயே நம்மளை கூப்பிடுறார். இந்த பாடல் சொல்லும் தாத்பரியம் அதுதான். அவர் தாயாக இருக்கிறார், நாம் சேயாக இருக்கிறோம். நாம போய் அவனை இடிச்சுக்கிட்டே நின்னா, இந்த மாடு கிட்ட போய் கண்ணுக்குட்டி அப்படிதான் நிற்கும், இடிச்சுக்கிட்டே நிற்கும். அது எருமையோ பசுவோ தன் தாயை இடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் கன்றின் இயல்பு. அதே போல நாம் போய் கடவுள்கிட்ட எப்படி நிக்கணும்? பக்கத்திலேயே நிக்கணும். அப்படி நிக்க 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 என்ன ஆகுமா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் தேவையை எப்படி கவனிச்சு தீர்ப்பாளோ அது போல இறைவன் நம்மை கவனித்துக் கொள்வார். அந்த இறைவன் எப்படிப்பட்டவரா அந்த பாட்டுல சொல்றார் பாருங்க, மனத்துக்கு இனியானை. மனத்துக்கு எது இனிமையோ அதை செய்வதுதான் உலகத்தின் இயல்பு. மனத்துக்கு இனிமை இல்லாத விஷயத்த நம்ம செய்யவே மாட்டோம். ஒரு கணவன் மனைவியா கூட இருக்கட்டுமே, எனக்கு இது நல்லா இருக்குது, உனக்கும் இது நல்லா இருக்கும், நீ செஞ்சுக்கோன்னு மனைவி கிட்ட சொல்லி பாருங்க. பல மனைவி கேட்க மாட்டாங்க, பல கணவன் கேட்க மாட்டாங்க. ஏன்? ஒவ்வொருவர் மனத்துக்கும் இனிமையானதுன்னு ஒண்ணு இருக்கு. என் மனசுக்கு இனிமையானது இன்னொருத்தருக்கு இனிமையாக இருக்காது. ஆனால் இறைவன் எல்லா மனசுக்கும் இனிமையானவர். அதை நாச்சியார் சொல்றார்,
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கெல்லாம் பாவைக்கு சாத்தி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மாறி பெய்து ஓங்கி பெருந்தென்னிலோடு கையுற பூங்குவளை போதில் பொறிகொண்டு கண்படுத்த தேங்காதை பூந்து சீர்ந்த முலை பற்றி வாங்க குழல் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து.
அவன் மனத்துக்கு இனியான், அவனை பாடிப்பாரு, அவன் பெருமையை பேசி பாரு, அவனை வழிபட்டு பாரு, உன் மனம் இனிமையா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், பெண்ணே வா, உன்னை கூட்டு போக தான் நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம் அப்படின்னு நம்மை அழைப்பது போல நாச்சியார் அப்போதே இந்த பாசுரத்துல நமக்கு அழைத்து காட்டியிருக்கிறார். இன்றைய பாசுரம் சொல்லக்கூடிய இந்த தகவலை நாம தெளிவா புரிஞ்சுக்கிட்டு, ஒரு மாடு கூட தன்னுடைய கன்றுக்குட்டிக்கு இவ்வளவு கருணை காட்டும் போது, அதுலயும் எரும மாடு அது கூட இவ்வளவு கருணை காட்டும் போது பரமாத்மா நம்ம மேல எவ்வளவு கருணை காட்டுவார். அந்த அருள் அமுதத்தை பருகுவதற்கு ஆத்மாக்களே வாருங்கள் அப்படின்னு நம்மை அழைக்கின்ற நாச்சியாரின் பாதையில் நாமும் பயணப்படணும்.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.